Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய தேவன் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஏன் தெரியுமா? அவர் உங்க அப்பாவா இருக்கிறார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, God is my father.
கர்த்தர் என் அப்பாவாய் இருக்கிறார்.
அவர் உங்க அப்பாவா இருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சோத்திரம். அவர் ரொம்ப தூரமா உங்க வாழ்க்கையை விட்டு இல்லை, எங்கேயோ இருக்கிறாரு.
எஸ்.
நான் கதறிட்டு இருக்கேன், அவர் பாப்பாரா மாட்டாரா, என் வாழ்க்கையில கிரியை செய்வாரா அப்படின்ட்டு நீங்க பயப்படவே வேண்டாம். தாமதமானாலும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப அடிக்கடி நான் இதை சொல்லிப்பேன், தாமதமானாலும் என்னை தவிக்க விட மாட்டார்.
விட மாட்டார்.
ஆமென்.
ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க.
எஸ்.
நீங்க பெறுகிற இந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கும் போய் சேரட்டும். ஆமென்.
ஆமென்.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, பாஸ்டர் நான் சொல்ல வந்த பிரசங்கத்தை அவரே பாதி சொல்லி முடிச்சிட்டாரு. தாமதமானாலும் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். தாமதம் என்பது கர்த்தருடைய நிராகரிப்பு அல்ல. Delays are not denial of God. கர்த்தர் என்ன நிராகரிச்சிட்டாரு, அவ்வளவுதான், இனி என் ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டாரு என்பது அர்த்தம் அல்ல. தாமதம் ஆகும் பொழுது கர்த்தர் என்னைக்குமே பெஸ்ட உனக்காய் உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
வெயிட்டான காரியங்களை கர்த்தர் செய்யும்படியாக தான் சில காரியத்தை ஆண்டவர் வெயிட் பண்ணி பண்ணுவாரு. ஆமென். சொல்லுங்க, தாமதமாகிறது என்னுடைய நன்மைக்காக தான், அது ஒரு நாளும் தீமையாய் முடியாது.
தாமதமானது என்னுடைய நன்மைக்கானதுதான், ஒரு நாளும் தீமையாய் முடியாது.
ஆமென். சொல்லுங்க, God's delays are not denials.
God's delays are not God's denials.
ஆமாங்க, டினையல் கிடையாது. ஆண்டவரை விரும்ப ஆரம்பிங்க, ஆண்டவரை நம்ப ஆரம்பிங்க. அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். அவர் செய்து முடிக்காத தேவன் என்று வேதம் சொல்லல. நீங்க எதெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ, எதெல்லாம் விரும்பி அப்பாட்ட கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களோ, எல்லா ஜெபத்திற்கும் அவர் நிச்சயம் பதில் தருவார்.
Amen.
ஆமென். ஆபிரகாமுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார், ஈசாக்குக்கு பதில் கொடுத்தார், யாக்கோபுக்கு பதில் கொடுத்தார். வேதாகமத்தில இருக்கிற எல்லா மனிதர்களும் கர்த்தரை நம்பினவர்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் உங்கள் ஜெபத்திற்கும் நிச்சயமாய் பதில் வரும்.
Amen. Amen.
ஆமென். ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, பாஸ்டர், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தாமதம் பண்றாரு அப்படி இல்லைங்க, கர்த்தர் உங்க மேல நீடிய பொறுமையா இருக்கிறாரு. ஏன் நீடிய பொறுமையா இருக்கிறாரு? வேதாகமத்துல ஒரு நான்கு பேர்த்த உங்களுக்கு நான் எடுத்து நான் காண்பிக்க போறேன். நீங்க கூட அநேக நாள் ஜெபித்திருக்கலாம். உங்க ஜெபத்துக்கு பதில் வராத ஒரு நிலைமையில உங்கள் விசுவாசங்கள் சோர்ந்து போன நிலைமையில காணப்படலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, இந்த வார்த்தையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. முதல் யாருன்னா மோசே. யாத்திரையாகமம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல வேதம் சொல்லுகிறது, பாஸ்டர், மோசே ஒரு ரா முழுவதும் செங்கடலுக்கு முன்பாக கர்த்தர் நிக்க வைத்தார். ஏன் ஆண்டவர்னால உடனே அற்புதம் செய்ய முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
Amen.
ஏன் கர்த்தர் ஒரு ராம் முழுவதும் காத்திருந்தார்? பாருங்க, ஒன் நைட் ஆஃப் வெயிட்டிங் என்ன நடந்ததுன்னா, இன்று காணும் எகிப்தியரை இனி காணவே முடியாத அளவுக்கு கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்தார். ஆமென்.
ஆமென்.
பாருங்க, ஒரு ராத்திரி தாங்க ஆண்டவர் தாமதம் பண்ணாரு. அந்த ஒரு ராத்திரிக்கு பல முன்னூறு நானூறு வருடங்கள் அடிமைத்தனத்தை கர்த்தர் உடைத்தார்.
உடைத்தார்.
தலைமுறை தலைமுறையாய் அடிமையாய் இருந்த சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றினார். ஆமென்.
ஆமென்.
சோ கர்த்தர் ஒரு ராத்திரிக்கே இவ்ளோ பெரிய காரியத்தை செய்யறாருன்னா உங்க வாழ்க்கையில எத்தனை நாள் ஆனாலும் அத்தனை நாளுடைய நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள்.
ஆமென்.
பாருங்க, எகிப்தியர்கள் உள்ள வராங்க. வேதம் சொல்லுகிறது, செங்கடல் இரண்டாய் பிளந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அதன் வழியாக கடந்து போனார்கள். பின்னாடி எகிப்தியர் உள்ள வந்து அதே வழியில் இவங்களை போய் கஷ்டப்படுத்தலாம் நினைக்கும் போது கர்த்தர் அந்த வழியை மூடினார்.
அடைத்தார்.
உனக்காக கர்த்தர் கதவுகளை திறப்பார், வழிகளை உருவாக்குவார்.
ஆமென்.
எங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ உங்க தாமதங்கள் அங்க வழிய உருவாக்கும். ஆமென் சொல்லுங்க, எனக்காக ஒரு புதிய வழி திறக்கப்படும்.
ஆமென். எனக்காக ஒரு புதிய வழி திறக்கப்படும்.
அதனால தாங்க இந்த டிலேவை நீங்க பார்க்கிறீங்க. டிலே என்பது திரும்பவும் சொல்ற, கர்த்தர் உங்களை நிராகரிக்கல. கர்த்தர் உங்களுக்காக இந்த உலகத்துல நடக்காத ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார்.
ஆமென்.
நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, நான் சோர்ந்து போக மாட்டேன்.
நான் சோர்ந்து போக மாட்டேன்.
இன்றைக்கு கர்த்தர் எனக்கு ஒரு பதிலை கொடுக்க போகிறார்.
இன்றைக்கு கர்த்தர் எனக்கு ஒரு பதிலை கொடுப்பார்.
ஆமாங்க, மோசே கைகளை உயர்த்தி பிடித்து நிற்கும் பொழுது செங்கடல் பிளக்கும்னு யோசிச்சிருக்க மாட்டாரு. ஏதோ ஆண்டவர் சுத்தி போறதுக்கு வழி செய்வாரு போல இருக்குன்னு யோசிச்சிருப்பாரு. இல்லாட்டி பின்னாடி வர பார்வோன் சேனையை தடுத்து நிறுத்திடுவாரு, அவ்வளவுதான் அப்படிதாங்க நினைச்சிருப்பாங்க. ஆனா செங்கடல் இரண்டாக பிளக்கும் என்பது அவங்க கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதே தான் கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க நினைவுல கூட நினைக்காத, நீங்க வேண்டிக் கொள்வதற்கும் ஜெபிப்பதற்கும் மிகவும் அதிகமாய் கர்த்தர் உங்களுக்குள்ள கிரியை செய்வார்.
ஆமென். ஜீசஸ்.
ஆமென் சொல்லுங்க, இந்த தாமதத்தை பார்த்து நான் சோர்ந்து போக மாட்டேன்.
ஆமென். இந்த தாமதத்தை பார்த்து நான் சோர்ந்து போக மாட்டேன்.
இரண்டாவதாக வேதாகமத்திலிருந்து ஒருவரை காண்பிக்க நான் விருப்பப்படுறேன். யோவான் வாசிப்போமா? யோவான் பதினோராம் அதிகாரத்துல யோவான் யோவான் சுவிசேஷமா எழுதும் போது ஒருவரை குறிச்சு எழுதுறாரு பாஸ்டர். அவர் பேரு லாசரு. லாசருவை இயேசு கிறிஸ்து பார்க்க போகும் பொழுது நான்கு நாள் ஆயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. சொல்லுங்க, ஃபோர் டேஸ்.
நான்கு நாள்.
ஆமாங்க, ஏசப்பா மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிர் தெழுந்தார். மூன்று நாள் தான் ஏசப்பாவே உயிரோட வந்துட்டாரு. ஆனா இந்த லாசருக்கு ஒரு ஸ்பெஷலா எக்ஸ்ட்ரா ஒரு டே வருது. என்ன நடந்துச்சுன்னா, இது வரைக்கும் மரித்தோர் உயிரோடு எழுந்த அற்புதம் எங்கேயுமே நடக்கலங்க. எந்த உலகத்துல எந்த மூலையிலையும் நடக்கல. ஆனா இந்த ஃபோர் டேஸ் ஆஃப் டிலே வெயிட்டிங் பீரியட் என்ன நடந்துச்சுன்னா செத்த காரியங்களை உயிரோட கொண்டு வந்தது. ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எதெல்லாம் மரித்திருக்கிறதோ, எந்த காரியம் எல்லாம் சிஸ்டர் மரிச்சு போயிருச்சு சிஸ்டர், இனிமே அது உயிர் தெழுந்து வருமா தெரியல. நீங்க ஒரு வேலை சொல்லலாம், ஒரு வீடு என்னால வாங்க முடியல, ஒரு கடனை கட்ட முடியல, நான் எத்தனையோ நாள் ஜெபித்து கொண்டிருக்கிறேன், ஆனா என்னால முடியல முடியலன்னு சொல்லலாம். உங்க நான் உங்க வாழ்க்கையில நேற்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்த மாதிரி முடியாததை முடிய பண்ணுகிற அபிஷேகம் கர்த்தர் உங்க மேல ஊற்றி கொண்டிருக்கிறாரு.
ஆமென். ஆமென்.
இந்த தாமத நேரத்துல என்ன பண்ணக்கூடாதுங்க, ஐயோ சோர்ந்து போயிடக்கூடாது. ஐயாயிரம் பேர்த்துக்கு மேற்பட்டோர் அந்த மலையில உட்கார்ந்து ஆண்டவருடைய பிரசங்கத்தை கேட்கும் பொழுது பாஸ்டர் வேதம் சொல்கிறது, மூன்று நாள் அவருடைய பிரசங்கத்தை கேட்டார்களாம். மூணு நாள் கர்த்தருடைய வார்த்தை அவர்கள் உட்கொண்டதுக்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்து அஞ்சு அப்போ ரெண்டு மீனை உயர்த்தி பிடிக்கிறார்.
ஆமென்.
ஆமென். அஞ்சாயிரம் பேரை போஷிக்கிறாரு. உங்க வாழ்க்கையில சில தாமதங்களை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க. இந்த லாசரு எப்படி உயிரோட எழும்பி வந்தாரோ அதே போல கர்த்தர் உங்களை அவருடைய மரித்த நன்மைகளை உயிரோட எழும்ப பண்ணுவார்.
ஹalleluya.
எதெல்லாம் பிசாசு கொண்டு போய் உங்களுடைய நல்ல காரியங்களை மரணத்துக்கு எதுவா கொண்டு போய் போட்டுட்டானோ கர்த்தர் திரும்ப உயிரோட கொண்டு வருவார்.
ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, அவர் மரித்ததுக்கு பிற்பாடு நரகத்துக்கு சென்று பாதாளத்துக்கு சென்று மூன்றாம் நாள் உயிர் தெழுந்திருக்கிறார். எதற்கு போனாரு நான் சொல்றேங்க, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த நன்மையும் சேர்ந்து உயிரோடு கூட கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமென்.
உங்களுக்கு அதை செய்யாமல் ஆண்டவர் விடவே மாட்டார். ஏன்னா கர்த்தர் உங்களை நேசிக்கிறார்.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
பாருங்க, இந்த லாசருடைய விஷயத்துல பாஸ்டர் யோவான் பதினோராம் அதிகாரம், என்னோட கூட வேதாகமத்தை வைத்திருந்தீங்கன்னா திருப்பிக் கொள்ளுங்க. யோவான் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் வாசிக்கிறேன். நாற்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். ஆமென். சில கற்களை கர்த்தர் எடுத்து போடுவார். இந்த தாமதமான நேரத்துல உங்க வாழ்க்கையில சில தடை கற்களை பிசாசு வச்சிருப்பாங்க.
ஆமென்.
பாருங்க, இந்த ரன்னிங் ரேஸ் ஓடும் போது ஹர்டில்ஸ் சொல்லுவாங்க பாஸ்டர், தாண்டி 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 போவாங்க. அது கொஞ்சம் கடினமான ஒரு ரேஸ் தான். ஆனா ஆனா அந்த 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 ரேஸ்ல போறதுக்கு முன்பாக பல வகையான எக்ஸசைஸ் கொடுத்து தான் உள்ள அனுப்புவாங்க.
ஆமென்.
Very tough. ஆனா பிரியமானவர்களே, அதே போல நீங்க டஃப்பான காரியங்கள் உங்க வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கலாம். முன்னாடி பயங்கரமான படிக்கற்கள் வச்சிருக்கலாம், தடைக்கற்களை வச்சிருக்கலாம். ஆனா தாமதங்கள்ல கர்த்தர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு முன்பாக வச்சிருக்கிற எல்லா தடை கற்களை உடைப்பார்.
அவரே எடுத்து போடுவார்.
ஆமென், ஆமென்,
ஆமென். சில காரியங்கள் உங்க வாழ்க்கையில தாமதமாகும் போது கவலைப்படாதீங்க.
ஆமென்,
உங்களுக்கு முன்பாக இருக்கிற தடை கற்களை அவரே எடுக்க போகிறார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், இந்த தடைகள் எல்லாம் எப்படி என் வாழ்க்கையை விட்டு போகும், இவ்வளவு பெரிய கல்லை வச்சுட்டாங்களே, லாசருவே நான் உயிர் தானே உயிர் திறந்தா கூட லாசரு வெளியே வந்திருக்க முடியாது.
எஸ், ஆமா பாஸ்டர், கரெக்ட்.
இல்ல லாசருக்காக யாரோ ஜெபம் பண்ணி லாசரும் வெளியே வந்திருக்க முடியாது. ஏன்னா வெளியும் கல்லை அதை திறக்க முடியாது, உள்ளிருந்தும் திறக்க முடியாது. ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன் பாருங்களேன், எவ்வளோ பெரிய தடை கற்கள் இருந்தாலும் அதை மாற்றும்படியாக, தடைகளை உடைக்கும்படியாக பரலோகத்தின் தேவனே உங்களுக்காக இறங்கி வருவார்.
எஸ், ஆமென், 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 ஆமென். ஆமென், ஆமென்.
ஆமென்.
அவர் டிராவல் பண்ணி வந்தாரு பாஸ்டர்.
எஸ்.
நீங்க சொன்ன மாதிரி இயேசு கிறிஸ்து இந்த நாலு நாள் டிலேல அவரே இறங்கி வந்தார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில எத்தனை நாள் தாமதம் தெரியல.
ஆமென்.
ஒருவேளை நாலு மாசம் இருக்கலாம், நாலு வருடங்கள் இருக்கலாம், இல்ல நான்கு நாட்கள் இருக்கலாம், இல்ல நாலு நாளையில என்னுடைய எல்லா காரியமும் முடிக்கணும் சிஸ்டர்ன்ற நிலைமையில இருக்கலாம். இயேசுவே உங்களுக்காக இறங்கி வருவார். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு உங்களை தூக்கி விடுவதற்கு அவர் வருவார்.
ஆமென். ஆமென்.
ஆமென். இயேசு வந்து என்ன பண்றாரு? சும்மா நிக்கல. வேதம் சொல்லுகிறது, இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே நீர் என் சொல்லை கேட்கிறீர் என்பதை அறிந்திருக்க. He is praying for Lazarus. உங்களுக்காக கர்த்தரே ஜெபிப்பாருங்க.
ஆமென்.
தாமதமாகி கொண்டிருக்கிற நேரத்துல நீங்க மனசு உடைஞ்சு உட்காரலாம், ஆனா அப்பா உங்களை கட்டுவதற்காக உங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிப்பார். இந்த உலகத்துல மிக பவர்ஃபுல் என்ன தெரியுமாங்க?
ஆமென்.
இயேசுவே உங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு ஜெபம். இந்த தாமதமான நேரத்துல தாங்க அப்பா ஜெபிக்க ஆரம்பிப்பார்.
ஆமென்.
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 சொல்லுங்க, இயேசு எனக்காக ஜெபிக்கிறார்.
இயேசு எனக்காக ஜெபிக்கிறார்.
My God is praying for me.
My God is praying for me.
மூன்றாவதாக அப்போஸ்தலர்கள் பாஸ்டர் மேல் வீட்டு அறையில ஏறக்குறைய ஐம்பது நாள் அவர்கள் இருக்கிறாங்களா? எத்தனை நாள் அவர்கள் காத்திருந்தார்கள்? ஐம்பது நாள். அப்போஸ்தலர் ரெண்டு முதல் அதிகாரத்துல வாசிச்சீங்கன்னா, பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்த போது ஐம்பது நாள் என்ன பண்ணுவோம், என்ன செய்ய போறோம், எங்க போ போறோம், சாப்பிடுறதுக்கு என்ன பண்ணுவோம்னு யோசிச்சு திக்கி திணறி உட்கார்ந்திருந்த இந்த அப்போஸ்தலர்களுக்காக கர்த்தர் என்ன பண்ணினார் தெரியுமாங்க?
வந்தபோது.
பிப்டி டேஸ் எவ்வளவு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளவு அவ்வளோ பவரும் இன்க்ரீஸ் ஆச்சு பாஸ்டர். என்ன நடந்தது என்றா வானம் திறக்கப்பட்டது. முதல் முறையாக இயேசு கிறிஸ்துவுக்கு வானம் திறக்கப்பட்டதுங்க.
Hallelujah.
அதற்கு பிற்பாடு நான் சொல்றேன் பிரியமானவர்களே, அப்போஸ்தலர்களுக்காக எகெயின் கர்த்தர் ஹெவனை ஓபன் பண்ணினாரு.
Amen.
இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்க டிலேயிங் டைம்ல கர்த்தர் ஹெவன்ஸ ஓபன் பண்ணுவாரு.
Amen.
இதெல்லாம் ஆவிக்குரிய உலகத்துல பிசாசு கட்டி வச்சிருக்கிறானோ அதெல்லாம் கர்த்தர் ரிலீஸ் பண்ணுவாரு.
Yes, in the name of Jesus.
தானியேல் இருபத்தோரு நாள் ஜெபித்த பொழுது மிகப்பெரிய பிரதான தேவ தூதர்கள் கட்டவிழ்க்கப்பட்டார்கள். யாருக்காகங்க? தானியேலுக்காக. இன்னைக்கு நான் சொல்றேன் பிரியமானவர்களே, பல நாளுடைய தாமதங்கள் உங்களுக்கு நியமிக்கப்பட்ட தேவ தூதர்களை கட்டவிழ்க்கும், உங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஆசீர்வாத வாழ்க்கையை கட்டவிழ்க்கும்.
Amen.
ஆமென். சொல்லுங்க, என்னுடைய ப்ராஸ்பரிட்டி இன்றைக்கு கட்டவிழ்க்கப்படுகிறது.
என்னுடைய செழிப்பு இன்றைக்கு கட்டவிழ்க்கப்படுகிறது.
ஆமாங்க, வேதம் சொல்லுகிறது, ஐம்பது நாளில வேதம் சொல்லுகிறது பிரியமானவர்களே, பலத்த சுழல் காற்றை போல அப்படி ஒரு அடிக்கிற முழக்கம் வந்ததாம், அக்கினி நாவுகளை போல ஆவியானவர் இறங்கினார். அந்த நிமிஷம் முதல் கொண்டு பேதுருவுடைய வாழ்க்கை மாறினது, மரியாளுடைய வாழ்க்கை மாறினது, யோவானுடைய வாழ்க்கை மாறினது. ஏசப்பா கூட யாரெல்லாம் இருந்தாங்களோ அத்தனை பேர்த்துடைய வாழ்க்கை தலைகீழாய் மாற்றப்பட்டது. இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களுடைய டேஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கலாம், டிலேயிங் டைம் வேணா ஜாஸ்தி ஆயிருக்கலாம், ஆனா கர்த்தருடைய பவரும் இன்க்ரீஸ் ஆகி கொண்டிருக்கிறது.
ஆமென்.
உங்களுக்காக மூன்றாவதாக நீங்க டிலேயிங் டைம்ல கர்த்தர் வானத்தை திறப்பார்.
ஆமென்.
அடுத்ததாக நான் ஐந்தாவதாக யோபுடைய வாழ்க்கையில தாமதம் வந்துச்சு பாஸ்டர். வேத வல்லுநர்கள் வேதாகமத்துல சரியான நாட்கள் எவ்வளவு என்று குறிப்பிடல. ஆனா ரெண்டாம் அதிகாரத்துல, யோபு இரண்டாம் அதிகாரத்துல அவருடைய சிநேகித யோபுடைய சிநேகிதராகிய எலிப்பாசும் தேமானியன் இவங்க எல்லாம் வரும் பொழுது ஏழு நாள் வந்து யோபுக்காக அவர்கள் ஜெபித்தார்களாம். அவரோடு கூட மௌனமாய் உட்கார்ந்தார்களாம். அப்போ நம்ம நினைக்கலாம் ஒரு ஏழு ஏழுல இருந்து ஏழுக்கு மேற்பட்ட நாள் கர்த்தர் என்னங்க செய்தாரு? ஆண்டவர் சும்மா இருக்கல, ரெட்டிப்பாய் எல்லாவற்றையும் அவருடைய வாழ்க்கையில திருப்பி கொடுத்தார்.
திரும்பி.
சோ வேதாகமத்துல எங்கெல்லாம் வெயிட் பண்ணாங்களோ அங்கெல்லாம் யாரும் வெக்கப்பட்டு போகலங்க.
ஆமென்.
கர்த்தர் வெயிட்டிங் பீரியட்ல வெயிட்டா கிரியை செய்திருக்கிறாரு. இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்றேன், சோர்ந்து போயிடாதீங்க, மனம் உடைஞ்சு போயிடாதீங்க.
ஹalleluya.
இவ்வளோ நாள் நான் ஜெபிக்கிறேன்னு யோசிக்காதீங்க. இந்த ஜெபிக்கிற நேரத்துல, இந்த தாமதமாகிற நேரத்துல அப்பாக்கு நன்றி சொல்ல ஆரம்பிங்க.
ஆமென்.
நான் சொல்றேங்க, நீங்க நினைப்பதை காட்டிலும், மனுஷர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என்று நினைப்பதை காட்டிலும் உங்க தகப்பன் உங்களுக்கு மேலானவைகளை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பி இருக்கிறார்.
Thank you.
ஆமென் சொல்லுங்க. மேலானவைகளை செய்வார்.
மேலானவைகளை செய்வார்.
கமெண்ட் பண்ணுங்க, my God will do greater things.
My God will do greater things.
உங்க அப்பா உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாருங்க. ஒரு நாளும் நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. சோ இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்க பிசினஸ் ஆசீர்வதிப்பாரு. எதெல்லாம் நீங்க தாமதமாய் உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறதோ அவை எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் வரப்போகிறது.
Amen.
எதுவுமே தாமதம் யோசிக்காதீங்க. வேதம் சொல்லுகிறது, அதின் அதின் காலத்தில் கர்த்தர் நேர்த்தியாய் செய்து முடிப்பார்.
கர்த்தர் நேர்த்தியாக
இந்த நாட்கள்ல இந்த நன்மை வரணும்னு அப்பாக்கு தெரியும். அவைகளை கர்த்தர் நிச்சயமாய் செய்து முடிப்பார்.
முடிப்பா.
நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஐயோ இந்த கடங்காரன் வந்து என்ன அவமானப்படுத்துறானே, நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. அப்பா உங்களோடு இருக்கிறார். அப்பா உங்களோடு இருக்கிறார். உங்களை உயர்த்த, உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை சிங்காசனத்தில் அமர வைத்து, உங்களை வெட்கப்படுத்தின ஜனங்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்த அப்பாவே இறங்கி வந்திருக்கிறாரு.
ஆமென். Thank you பா.
அப்பாவே இறங்கி வந்திருக்கிறாரு. ஒரே ஒரு சீக்கிரட்டை கத்து கொடுக்கிறேன்.
ஆமாப்பா.
தாமதமான நேரத்துல ஃபோர் டேஸ் கழிச்சு ஏசப்பா உள்ள வந்த பொழுது பிதாவேன்னு கதறல, ஸ்தோத்திரம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. அதுவும் அவர் சொன்ன வார்த்தையை நீங்க கவனிக்கணும். உங்களிடத்துல நான் அதை வாசிக்க விரும்புகிறேன். யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உமக்கு ஸ்தோத்தரிக்கிறேன்.
சோ
நன்றி சொல்றாரு. நீங்க என்னோட சேர்ந்து சொல்ல ரெடியா இருக்கிறீங்களா? என்னோட சேர்ந்து நீங்க சொல்லுங்க, இயேசுவே, இயேசு அப்பா, நீங்க எனக்கு நன்மைகளை செய்ய போறீங்க, அதுக்காய் நன்றி அப்பா.
இயேசுவே, ஏசப்பா, நீங்க எனக்கு நன்மைகளை செய்ய போறீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறேன்.
பெரிய காரியங்களை செய்ய போறீங்க, அதுக்காய் நன்றி.
பெரிய காரியங்களை செய்ய போறீங்க, அதற்காக நன்றி.
அடுத்தது சொல்றாரு பாஸ்டர் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல, நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
அறிந்திருக்கிறேன்
என்னோட சேர்ந்து சொல்லுங்க, நீங்க ஏசப்பா, நீங்க என் ஜெபத்துக்கு செவி கொடுக்கிறீங்க, நான் பேசுகிறதுக்கு செவி கொடுக்கிறீங்க, நான் நினைப்பதற்கு செவி கொடுக்கிறீங்க, நான் எதெல்லாம் கேட்டனோ அதெல்லாம் எனக்கு கொடுப்பதற்கு நீங்க செவி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
ஏசப்பா, நீங்க என் ஜெபத்துக்கு நான் பேசுறதுக்கு செவி கொடுக்குறீங்க, நான் நினைப்பதற்கு செவி கொடுக்குறீங்க, நான் எதெல்லாம் எதெல்லாம் கேட்டனோ அதெல்லாம் எனக்கு கொடுப்பதற்கு நீங்க செவி கொடுத்து கொண்டிருக்கிறீங்க.
அடுத்தது சொல்றாரு, ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன். சுத்தி இருக்கிற இருக்கிறவர்களுக்காக நன்றி சொல்றாரு. நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்காக அழுவோம், சுத்தி இருக்கிறவங்களுக்காக என்ன பண்ணுவோம்னா, அப்பா எனக்கு ஏதோ ஒரு நன்மை செய்யுங்க, சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் என்ன அவமானப்படுத்துறாங்களே இப்படி கேட்போம். ஆனா இங்க இயேசு கிறிஸ்து அவருடைய சீக்ரெட் பாருங்க, அவர் சுற்றி இருக்கிறவர்களுக்காக நன்றி செலுத்த ஆரம்பிக்கிறாரு.
நன்றி. ஆமென்.
இன்னைக்கு உங்களை சுற்றி எத்தனை பொல்லாத மனிதர்கள் இருந்தாலும், எத்தனை அவதூறு பேசுகிற மனிதர்கள் இருந்தாலும், உங்களை சுற்றி எத்தனை பேர் நின்று நீ ஒண்ணுமே உருப்பட மாட்ட, நீ மேல வர மாட்டேன்னு உங்களை தட்டி தட்டி உட்கார வச்சாலும் நீங்க அப்பாக்கு நன்றி செலுத்த ஆரம்பிக்கணும்.
ஆமென்.
யோசிச்சு பாருங்க, செத்தவனை உயிரோடு எழுப்ப போகும் பொழுது எல்லாரும் ஐயோ ஆண்டவர் வந்துட்டாருன்னு சொல்லல, சிரிச்சாங்க. நிறைய பேரு தாமதமா வந்துட்டாருன்னு சொன்னாங்க. ஆனா அங்க போய் இயேசு கிறிஸ்து நன்றி செலுத்த ஆரம்பிக்கிறார். உங்களோட என்னோட ரோல் மாடல் யாருன்னா இயேசு கிறிஸ்து. அப்பாவை போல நீங்க செய்ய ஆரம்பிங்க. இந்த நேரத்துல இந்த காலை வேளையிலிருந்து அப்பா நன்றிப்பா, நன்றிப்பா, நீங்க எனக்கு செவி கொடுக்கறீங்க, எனக்கு நிச்சயமா நீங்க பதில் கொடுக்க போகிறீங்க, என் வாழ்க்கையில இனி தாமதம் வேலை செய்யாது, எனக்கு எனக்கு குறித்த வாக்குத்தத்தங்கள் எனக்கு நிறைவேறுகிற நேரம் வந்துவிட்டது, நீ என்னுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கிறீர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
எஸ்.
இப்படி நீங்க ஜெபிக்க ஜெபிக்க பிரியமானவர்களே என்ன நடக்கும் தெரியுமாங்க? உங்க டிலேஸ கர்த்தர் உடைக்க ஆரம்பிப்பார். இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
ஆமென்.
நன்றி சொல்லி முடித்ததுக்கு பிற்பாடு ஏசப்பா செய்த அடுத்த ஜெபம் என்னன்னா, பாஸ்டர் வாயை திறந்து டிக்ளேர் பண்றாரு. இன்னைக்கு நீங்க எதெல்லாம் உங்க வாழ்க்கையில மறிச்சு இருக்குதோ, எதெல்லாம் டிலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் தாமதமாய் நடந்து கொண்டிருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ, வாய்களை திறந்து சொல்லுங்க, லாசருவே வெளியே வா, என்னுடைய பொருளாதார ஆசீர்வாதமே வெளியே வா, என் குடும்ப நன்மைகளே வெளியே வா.
லாசருவே வெளியே வா, என் பொருளாதார ஆசீர்வாதமே வெளியே வா, என் குடும்ப நன்மைகளே வெளியே வா.
ஓ ஆமாங்க, சொல்ல சொல்ல கர்த்தர் கல்லறைகளை திறக்க ஆரம்பிப்பாய் ஆரம்பிப்பார். மரித்த காரியங்கள் உயிரோட எழும்ப ஆரம்பிக்கும். நீங்க என்ன பாஸ்டர் சொல்றீங்க?
ஆமென். நிச்சயமா வரும்.
எஸ், ஆமென், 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 ஆமென்.
கர்த்தரை நம்புகிறவர்கள் வெக்கப்பட்டு போவதில்லை. நீங்க நம்பிட்டு இருக்கலாம், நீங்க நம்பிக்கிட்டு தான் இருக்கேன், எதுவுமே நடக்க மாட்டேன்னு நினைக்கலாம்.
எஸ் ஆமா ராஜா,
ஆனா கர்த்தர் சொல்கிறார், நீ என்னை நம்பி இருக்கலப்பா, நீ வெக்கப்பட மாட்ட, நான் உனக்கு நிச்சயமா உன்னை அற்புதம் செய்வேன், நிச்சயமா உனக்கு அதிசயம் செய்வேன், உன்னை நான் கைவிடவே மாட்டேன்னு கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென். Jesus, Jesus. Oh Father, amen, amen, amen.
ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என்னை கைவிட மாட்டா.
கர்த்தர் என்னை கைவிட மாட்டார்.
எந்த நிலைமையில இருந்தாலும் நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு திட்டமா சொல்லுகிறேன், அவர் உங்களை கைவிடவே மாட்டார்.
ஷபலா கரபலா கரபலி பர மாட்டார்.
எந்த நிலைமையில வேணா இருக்கலாம், எவ்வளவு பெரிய போராட்டத்துல வேணா இருக்கலாம், எவ்வளவு பெரிய வேதனையில வேணா இருக்கலாம், ஆனா நீங்க அவரை நம்பி இருக்கும்போது ஒரு நாளும் ஒருபோதும் அவர் உங்களை கைவிடவே மாட்டார்.
ஆமென், ஆமென். ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். கர்த்தர் கைவிட கைவிடவே மாட்டார். ஆமென், ஆமென்.
நிச்சயமா தூக்கி எடுத்துடுவார் இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க, கர்த்தரை நம்புறவங்க யாருங்க வெக்கப்பட்டு போயிருக்கா?
எஸ், ஆமா பிரியமானவர்களே,
நீங்க முழு வேதாகமத்தை எடுத்து பாருங்க, ஆண்டவரை நம்புறவங்க ஒருத்தர் வெக்கப்பட்டு போகல, ஒருத்தர் ஏமாந்து போகல.
ஆமென், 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 amen, amen.
ஆமென். So no disappointments when you wait for God.
O Jesus, அரேகேனே மோஷேட்டே லரகபலா கரபா.
ஆண்டவருக்காக காத்திருக்கும் போது உங்களுக்கு டிசப்பாயின்ட்மெண்ட்ஸே வராது.
வராது வாழ்க்கையில.
ஏமாற்றமே வராது. அது நிச்சயமா மாற்றம் தான் வரும்.
ஆமென். Yes, you're right.
ஆனா என்ன, கொஞ்சம் தாமதமா வரலாம். ஏன்னா அது அவருடைய நேரத்துல, அவருடைய டைம்ல அவர் எல்லாத்தையும் உங்க வாழ்க்கையில அழகா செய்வார்.
ஆமாங்க, ஆமா பிரியமானவர்களே.
ஆமென். நம்ம ஜெபம் பண்ணலாம்.
எஸ் Yes father.
ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த நேரம் ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருக்கேன்பா, ரொம்ப நாள் நான் விசுவாசிச்சுக்கிட்டு இருக்கேன்பா, எனக்கு ஒரு நன்மை நடக்குமா, எனக்கு ஒரு அதிசயம் நடக்குமான்னு யாரெல்லாம் இந்த நேரத்துல ஜெபிக்கிறாங்களோப்பா, அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன். அவங்க காத்திருக்கிற நேரத்துல, அவங்க உமக்காக wait பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்துல வேதனைக்குள்ளாக போயிடக்கூடாது ஆண்டவரே, கஷ்டங்களுக்குள்ளாக போயிடக்கூடாது, ஒரு மாற்றம் உண்டாக்குங்கன்னு நான் ஜெபிக்கிறேன்.
Jesus, ஆமென். ஆமா ஆண்டவரே, பலப்படு பலப்படுத்துங்க. ஆமா ராஜா, ஆமா ராஜா.
அவங்க இருதயம் ஸ்திரப்படட்டும்.
ஆமென் ஏசப்பா.
லாசரு ஆண்டவரே மரித்து நாலு நாள் ஆயிடுச்சு, அடக்கமே பண்ணி முடிச்சாச்சு, கல்லறைக்குள்ளாக போட்டு அடக்கமே பண்ணியாச்சு, இனி ஒண்ணுமே இல்ல, அவ்வளவுதான் அப்படின்ற நினைக்கிற நேரத்துல இயேசுகிட்ட வந்து சொல்றாங்க, நான் எழுப்புவேன்ப்பான்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க கடைசி நாள்ல எழுப்புவீங்கப்பா, அவ்வளவுதான் அந்த அவங்க நம்பிக்கை இருக்கு.
ஆமா ராஜா, ஆமா ராஜா. வரும்போது எழுப்புவீங்க. ஆமா. ம் ஏசப்பா, ஆமா ராஜா.
அப்படி அவிசுவாசமா இருந்தா கூட அவர் வந்து கல்லறையை திறந்து உயிரோட எழுப்புனதை போல எங்க ஜனங்களோட வாழ்க்கையில எந்தெந்த நன்மைகள் இனி வேலையே செய்யாது, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு கதறாங்களோ அந்தந்த நன்மைகள் இந்த நாட்களில திறக்கும்படியா நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
எஸ், ஆமென் ஆமென் ஆமென். காலமெல்லாம் மரித்திருக்கிறதோ இயேசுவே, எழுப்புங்க, உயிரோட எழுப்புங்க ஆண்டவரே.
பழைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் திரும்பி வரட்டும், மறுபடியும் அவங்க வாழ்க்கையில ஒரு நன்மைகளால் நீங்க நிரப்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென். நிரப்புங்க ஏசப்பா.
உம்மை நம்புற ஜனங்கள் வெக்கப்பட்டு போக மாட்டார்கள் என்பதற்கு எங்க ஆன்லைன் ஜனங்கள் சாட்சியாய் மாறுவார்களாக என்று ஜெபிக்கிறோம்.
ராஜா, வெட்கப்பட்டே போகும். Amen, amen, amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
Thank you, Father. Amen, amen, amen.
பிரியமானவர்களே, நீங்க அவரை நம்பிக்கிட்டு இருக்கபடியால் உங்க நம்பிக்கை வீண் போகவே போகாது.
Yes.
ஆமென்.
Amen.
நாளை காலை பதினொன்றரை மணிக்கு நமக்கு விடுதலை ஜெபம் இருக்கிறது.
விடுதலை ஜெபம் இருக்கிறது.
குடும்பமாய் வந்து இணைந்து கொள்ளுங்க.
Yes.
பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். மிகப்பெரிய சத்தியத்தை கர்த்தர் உங்களுக்கு போதிக்க போகிறார். இந்த சத்தியங்களை நீங்க அறிய அறிய உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமா உண்டாகும்.
Amen. Amen.
தைரியமா இருங்க. ஆமென்.
Amen. Amen.
You are blessed.
You're blessed.
Bye bye.
Bye bye.